மாதா நரசிம்மக, பிதா நரசிம்மக, திரிவினம் நரசிம்மக, சுவாமி நரசிம்மக, சகலம் நரசிம்மக, நரசிம்மம் சரணம் சரணம் பிரபத்தியே. ஒரு நான்கு நாளுக்கு முன்ன பார்த்த பெருமாளுடைய ஷார்ட்ஸ் வீடியோவை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம Siddhargal Thedi tv பகுதியில அரியப்பாடியில் எழுந்தருளக்கூடிய ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளுடைய முழு வீடியோவை பார்த்தோம் இல்லையா? அதனுடைய ஒரு சிறிய காணொளியாக ஷார்ட்ஸ் வீடியோவை இப்பொழுது கண்டு தரிசிக்கலாம்.
லட்சுமி நரசிம்ம பெருமாள் வந்து வருகின்ற பக்தர்களுக்கு நினைத்ததை நினைத்தவாறு நடத்தி கொடுப்பார்.
கல்யாண நிதேதேஷினாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.
இன்று புரட்டாசியினுடைய முதல் சனிக்கிழமையில சிறப்பு வழிபாடுகளை ஒட்டி இந்த காணொளியை கண்டு கொண்டிருக்கின்றோம். பெருமாள் திவ்யமான பெருமாள், நினைத்ததை நினைத்த வண்ணம் அருளக்கூடிய ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளுடைய தீபாராதனை காட்சியை கண்டு மகிழ்வோம்.
சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யோர்மிருத்யம் நமாம்யகம்.
அம்மன்.
அமிர்தவர்ஷிணி வித்மகே பத்மலோஷணி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.